வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போட வரவேற்கிறேன். எஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து மூணாவது ட்ரெஸ்ஸு. நான் அப்படியே ரிவர்ஸில் போட போகிறேன். ஸோ மணி ஆறு, கை வீசி நடந்து பார்த்தா பாத்திரமெல்லாம் விளக்கி வச்சுட்டு சுட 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 சீரக சம்பா பிரியாணி. நான் பிரியாணி ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு கண்டிப்பாக சொல்வேன். அன்றைக்கி வந்து ப்ரான் பிரியாணி பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணி. நேற்று வந்து பக்ரீத்துன்றதுனால எனக்கு கொஞ்சம் மட்டன் கொடுத்துருந்தாங்க, அதை இன்றைக்கி வச்சு செஞ்சேன். ஸோ உண்மையாலுமே நல்லா இருந்தது. இதுதான் என்னோடய டின்னர். அன்னைக்கு சண்டே வாங்கின மீன் வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் போட்டு அப்படியே பிரட்டி வச்சுருந்தேன். பட் ஆனால் வந்து கெட்டு போன மாதிரி இருந்துச்சு. அதனால் அந்த அரை கிலோ மீனே தூக்கி தான் போட்டேன். ஸோ வந்த உடனே ஃபோர் ஓ கிளாக் ஃபோர் தேர்ட்டிக்கு ஆல்மோஸ்ட் வந்து எனக்கு பிரியாணி பண்ணுறதுக்கு forty minutes forty five minutes ஆச்சு. ஸோ ஃபோர் தேர்ட்டிக்கு தான் நான் வந்தனே வீட்டுக்கு. வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஆல்மோஸ்ட் பதினஞ்சு விசில் வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜ்லேயே வந்து ஒரு நாள் ஃபுல்லாக கறி இருந்ததுனால எடுத்து தண்ணியில் போட மறந்துட்டேன். இது second costume. So four o'clock தான் நான் வீட்டுக்கே வந்தேன். மார்னிங் எத்தனை மணிக்கு வெளியில் போனவன்றதை பின்னாடி வீடியோவில் நான் பார்க்குறேன். இன்றைக்கி தேதி ஆஸ் யூஷுவல் பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமன்றது தெரியும். அப்படியே போட்டு இப்போ தான் வந்துட்டு அந்த தண்ணியில் போட்டிருக்கேனே அது மட்டன். ஸோ போட்டு வச்சுட்டு காக்காக்கு மட்டும் சாதம் வச்சிரு வச்சுட்டு எனக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி, காக்காக்கு தயிர், இதை மட்டும் போட்டு வச்சுட்டு நான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட பதினாறு விசிலுக்கு அப்புறம் தான் பிரியாணியாகவே எனக்கு கிடச்சிது. பத்தே முக்காலுக்கு நான் இன்றைக்கி நைன் தேர்ட்டிக்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு கடகடன்னு ரெண்டு தோசை சுட்டு பச்சை கலரில் சட்னி, புதினா சட்னி அரைச்சிட்டு துணியெல்லாம் பாருங்கள் மடிக்காமல் அப்படியே இருந்தது. கடகடன்னு எல்லாம் போட்டுட்டு தண்ணி மட்டும் குடிக்கிறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு நான் ஓடிட்டேன். ஸோ அட்லீஸ்ட் எதையாவது மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னுட்டு. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு காஸ்டியூம். இப்படி தான் இன்றைக்கி டே போச்சு. ஸோ என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பாய்.